இப்போ இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்ற TNPSC Group four கேட்ட ஒரு கேள்வி, இதுவும் தனி வட்டி தலைப்பு தான். இப்போ கேள்வி படிக்கிறோம் பாருங்க. ஒருவர் ரூபாய் ஐயாயிரத்தை நாலு சதவீதம் வட்டி வீதத்தில் ரெண்டு ஆண்டுகளுக்கு கடனாக பெறுகிறார். அன்றே அந்த தொகையை தனது நண்பருக்கு ஆறேகால் சதவீதம் வட்டி வீதத்தில் ரெண்டு ஆண்டுகளுக்கு கடனாக கொடுத்தார் எனில் ரெண்டு ஆண்டுகள் முடிவில் அவர் அடையும் லாபம். இது கொடுத்துட்டாங்க. கேள்வியை மறுபடியும் படிக்கிறோம் பாருங்க. ஒருவர் ரூபாய் ஐயாயிரத்தை நாலு சதவீதம் வட்டி வீதத்தில் ரெண்டு ஆண்டுகளுக்கு கடனாக பெறுகிறார். என்ன அர்த்தம்னா, ஐயாயிரம் ரூபாயை நாலு சதவீதம் வட்டி வீதத்தில் ரெண்டு ஆண்டுகளுக்கு கடன் வாங்குறார் ஒருத்தர். அதே தொகையை, அதே ஐயாயிரத்தை அதே ரெண்டு ஆண்டுகளுக்கு ஆறேகால் சதவீதம் வட்டி வீதத்தில் கடனாக கொடுத்தார் எனில் ரெண்டு ஆண்டுகள் முடிவில் அவர் அடையும் லாபம். இது ஒன்றும் இல்லைங்க, வருஷம் தொகை வந்து ஐயாயிரம் தான், அது பிரின்சிபல் தொகைனா அசல் வந்து ஐயாயிரம். காலம் வந்து இங்க பாருங்க, ரெண்டு ஆண்டுக்கு வாங்கி திரும்ப ரெண்டு ஆண்டுக்கு கொடுக்குறான். காலம் வந்து சேம் ரெண்டு ஆண்டுகள். அதே ஐயாயிரத்தை தான் வாங்குறான். அந்த தொகைன்னா இங்கேயும் அதே ஐயாயிரம் தான் அர்த்தம். இங்கே ஐயாயிரத்தை வாங்குறான் இல்லையா, அந்த தொகைனா வாங்கின தொகையை கொடுக்குறான். ஐயாயிரத்தை வாங்கி ஐயாயிரத்தை கொடுக்குறான் ரெண்டு ஆண்டுகளுக்கு. ஆனால் வட்டி வீதம் பார்த்தீங்கன்னா நாலு சதவீதம் வட்டிக்கு வாங்கி ஆறே கால் சதவீதம் வட்டிக்கு கொடுக்குறான். அப்போ ரெண்டே கால் சதவீதம் வட்டி அதிகம். புரியுதுங்களா? நாலு சதவீதம் குறைஞ்ச வட்டிக்கு வாங்குறாங்க. இதெல்லாம் மனக்கணக்காக போடலாம். குறைஞ்ச வட்டிக்கு வாங்கி நாலு சதவீதம் வட்டிக்கு வாங்கி ஆறே கால் சதவீதம் வட்டிக்கு கொடுக்குறான். அப்போ ஆறே காலில் நாலு பைசா எவ்வளோ வரும்? ரெண்டே கால்.
அதாவது ஆறு நாலு போச்சுன்னா ரெண்டு, மீதி இருக்கிறது ஒரு கால், ரெண்டே கால். அப்போ லாப வட்டி வீதம் இப்போ எழுதுங்க, பி ஈக்குவல் டு ஐயாயிரம். நல்லா கவனிங்க, நம்ம கேட்டுக்கிற அசல் வந்து ஐயாயிரம், என் வந்து சேம் ரெண்டு ஆண்டுகள், அதாவது ரெண்டு ஆண்டுகள். இப்போ இங்கே போடுறோம் பாருங்க, வட்டி லாபம் கேட்டதுனால அதே அசல் அதே ஆண்டுகள்ன்றதுனால எவ்வளோ வட்டி லாபமோ அந்த வட்டியை இதில் போட்டுட்டோம்னா நம்மளுக்கு லாபம் கிடைச்சிடும். அப்போ இங்கே பாருங்க, ஆறே கால் மைனஸ் நாலு ஈக்குவல் டு ரெண்டே கால் ரைட்டுங்களா? ஆறு நாலு போச்சுன்னா ரெண்டு, ரெண்டே கால். இந்த ரெண்டே காலை எப்படி எழுதலாம்? ரெண்டே கால்னா கலப்பு பின்னம், ரெண்டே கால் கலப்பு பின்னன்றதுனால இந்த இப்படி பெருக்கணுங்க. நாலையும் ரெண்டையும் பெருக்கி இந்த ஒன்றை கூட்டிக்கணும். நாலு ரெண்டு எட்டு, எட்டு ஒன்றும் ஒன்பது, ஒன்பது பை நாலு. இதுதான் சதவீதம். லாப வட்டி சதவீதம் வந்து ஒன்பது பை நாலு. நாலு சதவீதத்துக்கு வாங்கி ஆறே கால் சதவீதத்துக்கு கொடுக்குறான். அப்போ அந்த லாப வட்டி சதவீதம் வந்து ஒன்பது பை நாலு. தொகை வந்து அதே தொகை தான், அதே ஐயாயிரம், வருஷமும் அதே ரெண்டு ஆண்டுகள். இப்போ பாருங்கள் என்ன லாபம்னு ஃபார்முலா போட்டுடலாம். அப்போ இங்கே R equal to rate of interest equal to ஒன்பது பை நாலு. எல்லாம் கவனிங்க. முதல்ல இது மாதிரி கேள்விகள் கொடுத்தாங்கன்னா கேள்வியை நல்லா படிக்கணும். கேள்வியை படித்தா தான் நம்ம அதிலிருந்து ஸ்டெப்ஸ் எடுக்க முடியும். என்ன சொல்கிறாங்க, ஒருவர் ரூபாய் ஐயாயிரத்தை நாலு சதவீதம் வட்டி விகிதத்தில் வாங்குறார். அதே ஐயாயிரத்தை அதே ரெண்டு ஆண்டுகளுக்கு ஆறே கால் சதவீதம் வட்டி விகிதத்தில் கொடுக்குறார். அப்போ அப்போ லாபம் நாலு வட்டிக்கு வாங்கி ஆறே கால் வட்டி கொடுத்தா லாபம் தான் வரும், நஷ்டம் வராது. நாலு வட்டிக்கு வாங்கி மூணு வட்டிக்கு கொடுத்தா தான் நஷ்டம் வரும். வாங்குறது நாலு, கொடுக்குறது ஆறே கால். அப்போ ரெண்டே கால் சதவீதம் வட்டி வந்து லாபம். இப்போ பாருங்கள், இந்த கணக்கு போடுவோம். இப்போ தனி வட்டி கண்டுபிடிச்சிட்டோம்னா எவ்வளோ லாபம்னு தெரியும். தனி வட்டி எஸ்ஐ ஈக்குவல் டு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா P N R divided by hundred. இதில் அப்ளை பண்ணுங்க இந்த வேல்யூலாம். ஈக்குவல் டு பி வந்து ஐயாயிரம், அடுத்தது என் வந்து ரெண்டு ஆண்டுகள், ஆர் வந்து ஒன்பது பை நாலு டிவைடட் பை நூறு. இதை சுருக்கணும். இது சுருக்கிட்டால் விடை கிடைச்சிடும் நம்மளுக்கு. இப்போ என்ன பண்ணுங்க, இது இப்படியே அடிக்கலாம், இல்லை இப்படி ஸ்டெப் எழுதி போடுறோம் புரியணுன்றதுக்காக. ஐயாயிரம் இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஒன்பது டிவைடட் பை இந்த வகுத்தல் நாலு இந்த கீழே வந்துடும். அப்போ நாலு இன்ட்டு நூறு இப்படி போட்டுக்கலாம். இங்கேயும் அடிக்கலாம், இருந்தாலும் ஒரு ஸ்டெப் உங்களுக்கு இங்கே போடுறேன். இப்போ இதை கிராஸ் பண்ணுங்க, புரியுதுங்களா? ஐயாயிரம் அப்படியே போட்டணும். இது வந்து அசல் பிரின்சிபல், இது வந்து காலம் என்னு ரெண்டு ஆண்டுகள், இது வந்து rate of interest P N R by hundred. இந்த வகுத்தல் இருக்கிறதுனால இந்த வகுத்தல் கீழே போட்டுக்கலாம். நாலு இங்கே வந்துடும், நாலு இன்ட்டு நூறு. இப்போ கேன்சல் பண்ணுங்க. இந்த சைபர் இந்த சைபர் கேன்சல் ஆகிடும், இந்த சைபர் இந்த சைபர் கேன்சல் ஆகிடும். வேறு என்ன இருக்குது பாருங்கள், ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே ரெண்டு ரெண்டு நாலு, இங்கே ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே இருபத்தஞ்சி ரெண்டு ஐம்பது. ஓகேங்களா? இங்கே சுருக்கிட்டோம். இப்போ இருக்கிறது இருபத்தஞ்சி இன்ட்டு ஒன்பது இருக்குங்க பார்ப்போம். இப்படி போடுறேன். இருபத்தஞ்சி இன்ட்டு ஒன்பது ஈக்குவல் டு ஐம்பது, நாற்பத்தஞ்சுக்கு அஞ்சு, மீதி நாலு, இருபது பதினெட்டு, பதினெட்டு நாலும் இருபத்தி ரெண்டுங்க. இரநூத்தி இருபத்தஞ்சி தான் லாபம். இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபாய் லாபம். இப்போ எங்கே இருக்குது? இங்கே பாருங்கள், ஆப்ஷன் சி, ஆப்ஷன் சி இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபாய் லாபம். இது போல் தனி வட்டியில் நாம் ஒரு நாலஞ்சு மாடல் பார்த்துருக்கோம். அதனால் இந்த தனி வட்டியிலேருந்து ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாமில் ரெண்டு கேள்வி கேட்குறாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வருஷம் கேட்ட கேள்வி. இன்னும் ஒரு நாலஞ்சு கணக்கு தனி வட்டியில் மாடல் போட்டு பார்த்துட்டு அடுத்தது கூட்டு வட்டிக்கு போகலாம். இதெல்லாம் போட்டு பாருங்கள். இது மாதிரி கேட்டாலே, இது மாதிரி தான் கேட்பாங்க. இது மாதிரி கேட்டாலே நம்ம பயப்படக்கூடாது. இதிலிருந்து படித்து இதை புரிஞ்சு இதில் என்னன்னு கேட்கணும். நம்மளுக்கு மெயின் என்னன்னா அசல் எவ்வளோ, வட்டி எவ்வளோ, காலம் எவ்வளோ, அதை கண்டு அதை தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஃபார்முலாவில் இப்போ தனி வட்டி கேட்கறதுனால தனி வட்டி கண்டுபிடிக்க ஃபார்முலா இதுதான். S I equal to P N R by hundred. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எஸ்ஐனா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், பினா பிரின்சிபல், என்ன நம்பர் ஆஃப் இயர்ஸ், ஆர்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். இது ஃபார்முலாவில் வர ஹண்ட்ரட். இந்த கணக்கு பாருங்கள். இதுமாதிரி கணக்கு புரிஞ்சு போட்டு பாருங்கள். இன்னும் ரெண்டு மூணு தலைப்பு இருக்குது, ரெண்டு மூணு மாடல் போட்டுட்டு அடுத்தது கூட்டு வட்டின்ற தலைப்பு போகலாம். சிலபஸில் உள்ள நம்ம TNPSC Group four சிலபஸில் உள்ள எல்லா தலைப்புமே நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு தலைப்பையும் ஒரு அஞ்சாறு கணக்கு பார்ப்போம். இருபத்தஞ்சி கேள்வி நம்ம மேத்ஸில் வருதுங்க. இருபத்தஞ்சி கேள்வி இருபத்தஞ்சும் எடுக்கலாம். கவனிங்க, நடத்தும் போது கவனிங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம்.